முயன்றால் முடியாதில்லையே மீலாவிட்டால் உனக்கு ஏதுமில்லை மன கம்மி நீங்கள் எக்ஸாம் தமிழ்ச்சால் அல்லது நான் என்ன வீடியோ கூட ஷேர் பண்ணிக்க பண்ண மாட்டேன் ஐக்கில் பார்த்த மாதிரி அதாவது எம்எஸ்சி அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மூணு கோர்ஸ்க்குள்ளே டிஃப்ரெண்ட்ஸாக இது மூணு ஏழில் ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா என்ன மாதிரி ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் இருக்கும் என்ன மாதிரி ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போ நீங்கள் சப்போஸ் கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணிருக்கேன் அப்படின்னா எந்த கோர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா என்ன மாதிரினா கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கும் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த மூணு கோர்ஸில் யாருக்கு அதிகப்படியாக ப்ரைவேட் ப்ளஸ் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரெண்டு ஜாபுமே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் ஹையர் ஸ்டடிஸ் பண்ணணும் அப்படிங்க நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்க போது சின்ன பேசிக் தான் இது வந்து பார்த்தா ஏதாவது யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டு எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கலாமா இல்லை எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்கலாமா இல்லை எம்சிஏ படிக்கலாமா இந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இந்த மூணுமே வந்து பார்த்தா ஒரு பிஜி கோர்ஸாக மூணுமே வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன் மூணுக்குமே வந்து பார்த்தா ஈக்குவலான டிமாண்ட் தான் இருக்கும் உங்களுக்கு அதாவது இப்போ எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான ஜாப் கிடைக்கும் எம்சி எடுத்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் ஜாப் வந்து கம்மியாக கிடைக்கும் கவர்மெண்ட் ஜாப் அதிகமாக கிடைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை நீங்கள் ப்ரைவேட்டில் ட்ரை பண்ணாலும் சரி கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணாலும் சரி ஹையர் ஸ்டடிஸ் பண்ணாலும் சரி மூணு பேருக்குமே ஈக்குவலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது எல்லாமே உங்கள் ஸ்கில் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு ஸ்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தாலும் சரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருந்தாலும் சரி எம் எம்சிஏ முடிச்சிருந்தாலும் ஈக்குவலாக வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு அப்போ இந்த கோர்ஸ்லாம் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து சிலபஸ் வைஸாக கொஞ்சம் டிஃப்ரன்ஸ் இருக்கும் இப்போ எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா சிலபஸ் வைஸ் இந்த ஃபண்டமெண்டல் ரெலவென்ட்டான டாபிக் ஃபண்டமென்டலே வந்து பார்த்தா கொஞ்சம் அட்வான்ஸ் டாபிக் இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி இதை கம்பேர் பண்ணும்போது இந்த கம்ப்யூட்டரோட சாஃப்ட்வேர் பற்றி ஹார்ட்வேர் பற்றி அது மட்டும் இல்லாமல் நெட்ஒர்க்கிங் பற்றி இந்த மாதிரியான டாப்பிக்கு சிலபஸில் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இதுவே நீங்கள் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுக்கிறீங்க அப்படின்னா டெக்னாலஜி ரெலவெண்டான பேப்பர்ஸ்க்கு முக்கியமான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஐ கிளவுட் கம்ப்யூட்டிங் டேட்டா சயின்ஸ் பிக் டேட்டா இந்த மாதிரியான பேப்பருக்கு அதிகப்படியான இம்பார்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இதுவே நீங்கள் எம்சிஏ சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரிக்கு முக்கியமாக அனிமேஷன் இண்டஸ்ட்ரிக்கு அது மட்டும் இல்லாமல் வெப் டிசைனிங்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு இந்த மாதிரியான ஃபீல்டுக்கு அதிகப்படியான இம்பார்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க ஸோ இந்த மாதிரி சிலபஸ் வைஸாக தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கு மற்றபடி வந்து பார்த்தா ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு எடுத்துகிறா உங்கள் ஸ்கில் பேஸில் முக்கிய இந்த மாதிரியான கோர்ஸ் எடுத்தவங்க ட்ரை பண்ணுறது அப்படின்னு எடுத்துகிறா ஒன்று சாஃப்ட்வேர் கம்பெனி ஐடி கம்பெனி இல்லை அந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷனாக இருக்குது அனிமேஷன் இண்டஸ்ட்ரி வெப் டிசைனிங் இல்ல வந்து பார்த்தோம்னா இந்த கேமிங் டெக்னாலஜி அந்த மாதிரியான ஏரியா தான் வந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணுவாங்க ஸோ அந்த ஃபீல்ட்ல வந்து பார்த்தா மூணு பேருக்குமே கண்டிப்பா ஈக்குவலான டிமாண்ட் இருக்கும் உங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான ஸ்கில் இருக்கோ அது பேஸ் பண்ணி தான் ஜாப்லாம் கிடைக்கும் முக்கியமாக இந்த மாதிரியான இன்ட்ரஸ்ட்லாம் எல்லாம் போகணும் அப்படின்னா ஸ்கில் கண்டிப்பா வந்து பார்ப்பாங்க உங்களுக்கு ஈவன் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐடி கம்பெனி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுல ஒரு இன்டர்வியூ அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆப்டிவ் பேஸ் ரவுண்ட் நடக்கும் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் அப்படிம்பாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஜிடி ஜிடி போத்தவரையும் பார்த்தா ஜென்ரல் டாப் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து பேர் இந்த மாதிரி வந்து பேச வைப்பாங்க இதுல முக்கியமாக உங்களுக்கு செக் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தா ஜென்ரலாக இவ்வளோ நாலேஜ் இருக்குதுன்னு பார்க்கறத விட கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மஸ்ட்டாக வந்து இதில் செக் பண்ணுறாங்க உங்களுக்கு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பர்சனல் இன்டர்வியூ ப்ளஸ் டெக்னிக்கல் இன்டர்வியூ இருக்கும் இதை பொறுத்தவரைக்கும் கம்யூனிகேஷன் ஸ்கிலும் பார்க்குறாங்க ப்ளஸ் டெக்னிக்கலாக வந்து கம்ப்யூட்டர் பற்றி எப்படி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு முக்கியமாக ப்ரோக்ராமிங் பற்றிலாம் தெரிஞ்சிருக்கா கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் பற்றிலாம் தெரிஞ்சிருக்கா ஸோ இந்த மாதிரியான ஸ்கில்லாம் வந்து கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்தா இந்த மாதிரியான ரவுண்ட் தான் நிறைய ஐடி கம்பெனி சாஃப்ட் கம் சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் இருக்கும் நீங்கள் எந்த ஒரு இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணாலும் இந்த மாதிரியான பேசிக் ரவுண்ட் தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ அதனால் முடிஞ்ச இந்தளவுக்கு நீங்கள் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தாலும் சரி எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்தாலும் சரி இல்லை எம்சிஏ படித்தாலும் சரி அண்ட் டிமாண்டில் ஈக்குவலாக தான் இருக்குது உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஃபீல்டில் நாலேஜ் இருக்குது அப்படின்னா முக்கியமாக நல்லா ஃப்ளூயண்ட்டாக ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக இல்லாட்டியும் ஓரளவு அவங்க பேசுறது பண்ணிட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா டெக்னிக்காக எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னு பார்க்குறாங்க ஒரு சில கம்பெனியில் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் சரிதா அதில் ஏதாவது சர்ட்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா டிப்ளமோ வச்சிருக்கீங்களா பிஜி டிப்ளமோ வச்சிருக்கீங்களா அந்த மாதிரி கூட செக் பண்ணுறாங்க ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்னு மூணு பேருக்குமே ஈக்குவலாக ப்ரைவேட் கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அது எந்த கம்பெனிக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ப்ரோக்ராமிங்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா சாஃப்ட்வேர் கம்பெனி ஐடி கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்போனா அனிமேஷன் ஃபீல்ட்ல கேமிங் டெக்னாலஜியில் இந்த மாதிரி இடத்துல வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்குது பட் நீங்கள் எந்த ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணாலும் அளவுக்கு அதில் வந்து உங்க நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க முன்னால் இதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் இல்லை இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும் அப்படின்னா கூட முன்னால் வந்து சென்டர் போய் படிச்சால் மட்டும் தான் வந்து படிக்கணும் முடியும் பட் இப்ப எல்லாம் இல்ல ஆன்லைன்ல வந்து எக்கச்சக்க மெட்டீரியல்ஸ் இருக்கு ஆன்லைன் கோர்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு இது மட்டும் இல்லாம நிறைய யூடியூப் சேனல்ஸ் கூட இருக்கு அந்த மாதிரி கூட பார்த்து உங்க நாலேஜ் வந்து நீங்க டெவலப் பண்ணிக்கலாம் ஸோ இது எல்லாமே உங்க இன்ட்ரஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்கும் உங்களுக்கு நெக்ஸ்ட் எலிஜிபிள் கூட நிறைய பேர் கேட்குறாங்க இப்போ எம்எஸ்சி சயின்ஸ் படிக்கணும் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படிக்கணும் இல்லை எம்சிஏ படிக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி எலிஜிபிள் வேணும் முக்கியமா யூஜி கம்யூர்லவன்ட்டாக படிச்சிருக்கமா இல்ல ப்ளஸ் ஒன் பிளஸ்ல எடுத்த குரூப்ல கம்ப்யூட்டர் வேணுமா இந்த மாதிரி கேக்கிறாங்க எம்சிஏ பொறுத்தவரை பேசிக் எலிஜிபிள் அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்யூட்டர் லெவென்ட்டான குரூப் தான் ப்ளஸ் ஒன் பிளஸ்ல எடுத்துக்கணும் இல்லை யூஜியில் படித்த கோர்ஸ்ல கம்ப்யூட்டர் கம்பல்சரியாக இருக்கணும் அப்படிங்க மாதிரிலாம் இல்லை நீங்கள் ப்ளஸ் ஒன் பிளஸ்ல எடுத்த குரூப்லையோ அப்படி இல்லைன்னா நீங்கள் யூஜி படிச்சிருப்பீங்களா அதுலேயோ வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிளா எம்சிஏ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இதுவே எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்டா சூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கான எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டா இது காலேஜ் பொறுத்து டிஃபரெண்டா இருக்கும் உங்களுக்கு ஒரு சில காலேஜ்ல வந்து பார்த்தோம்னா கம்பல்சரியா யூஜி வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் எலவெண்ட்டாக முடிச்சிருக்கணும் முக்கியமாக பிஎஸ்சி முடிச்சிருக்கணும் அந்த மாதிரியான ரூல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சில காலேஜில் வந்து பார்த்தா பிஎஸ்சி நீங்கள் படிச்சிருக்கணும் அது மட்டும் பிஎஸ்சியில் மேக்ஸ் வந்து ஒரு மெயின் பேப்பராக இருக்கணும் மாதிரி எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஏன்னு பார்த்தா அந்த கம்ப்யூட்டருக்கும் மேக்ஸ்க்கும் ரொம்ப ரிலேட்டிவ் இருக்குது உங்களுக்கு ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்தா அட்லீஸ்ட் நீங்கள் படித்த யூஜி கோர்ஸில் வந்து பார்த்தா மேக்ஸ் வந்து ஒரு மெயின் பேப்பராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எம்எஸ்சி கம்ப்யூட்டர் எலவெண்ட்டான கோர்ஸ்க்கும் அப்படி இல்லைன்னா எம்சிஏக்கும் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அட்மிஷன் ப்ராசஸ் அப்படின்னு எடுத்தால் இது காலேஜ் போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் ஜெயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கும் உங்களுக்கு இப்போ எம்சிஏ முடிச்சுட்டு கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் ஜெயின் பண்ணுறதுக்கே அப்படின்னா அதுக்கு வந்து டான்செட் எக்ஸாம் இருக்கும் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் இங்கே என்ஐடி மாதிரியான காலேஜெலாம் ட்ரை பண்ணுறதுக்கே அப்படின்னா நிம்செட் எக்ஸாம்ஸ் இருக்குது உங்களுக்கு இதுவே வந்து பார்த்தோம்னா எம்எஸ்சி கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் ஜெயின் எயின்பட்டிக்கே அப்படின்னா உங்களுக்கு ஐஐடியிலேருந்து ஜாம் எக்ஸாம் அதாவது ஜாயிண்ட் அட்மிஷன் ஃபார் எம்எஸ்சி அப்படிம்பாங்க அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு ஸோ சப்போஸ் வந்து உங்களுக்கு டாப் லெவல் ஐஐடி என்ஐடியில் வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் பி பிஎஸ்சி படிக்கும்போதோ இல்லை வேறு எதாவது யுஜி படிக்கும்போதோ இந்த மாதிரியான ஐஐடி ஜாம் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு டாப் லெவல் ஐஐடி என்ஐடி மாதிரியான காலேஜில் எம்எஸ்சிக்கு அட்மிஷன் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது டாப் லெவல் காலேஜில் படிக்கிறதுக்கும் மீடியம் லெவல் காலேஜில் படிக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தா மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா எம்எஸ்ஸி கம்ப்யூட்டர் பண்ணாவோ இல்லை நீங்கள் எம்சிஏவோ கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு ஜாப் போகிறீங்க அப்படின்னா அது ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேலே ஐடி கம்பெனி சாஃப்ட்வேர் கம்பெனியாக தான் இருக்கும் ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா ப்ளேஸ்மெண்ட் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபைனலி படிக்கும்போது நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு நீங்கள் ஆவரேஜான ஒரு காலேஜில் படிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ ஒன்றும் ப்ளேஸ்மெண்ட் தரமாட்டாங்க பிளேஸ்மெண்ட்டுக்கு நிறைய கம்பெனிஸ் வந்தாலும் அந்த கம்பெனி எல்லாமே மிடில் லெவல் கம்பெனியாக சேலரி ரேஞ்ச் அப்படின்னு எடுத்துனா ஸ்டார்டிங் சண்டே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு இதுவே நீங்கள் எஃப் எஃபர்ட் போட்டு இந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் டான்செட் எக்ஸாம் நிம்செட் எக்ஸாம் இல்லை ஐஐடி ஜாம் எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் எழுதி கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் போயிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ முடிஞ்சளவுக்கு இப்போ தான் யூஜி படிச்சுட்டு இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் எய்ம் பண்ணுறீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட சிலபஸும் வந்து பார்த்தா நிறைய காமனான டாப்பிக்கில் தான் கேட்பாங்க ஸோ கொஞ்சம் வந்து எஃபர்ட் போட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் ஒரு நல்ல மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா டாப் லெவல் காலேஜில் அட்மிஷன் கிடைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு வெல் செட்டில் லைஃப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு அட்லீஸ்ட் வந்து யூஜி தான் நீங்கள் வந்து ரொம்ப மிடில் லெவல் காலேஜில் படிச்சிட்டீங்க அதில் பிளேஸ்மெண்ட் இல்லைனா கூட பிஜி கொஞ்சம் நல்ல காலேஜ் சூஸ் பண்ணுங்க அப்போ ப்ளேஸ்மெண்ட்டுக்கு நல்ல நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அதுவும் வந்து பார்த்தோம்னா மோஸ்ட்லி வந்து ஒரு காலேஜ் அப்படின்னு எடுத்துவிட்டா அங்கே வந்து ப்ளேஸ்மெண்ட்டுக்காக கம்பெனி வர்றாங்க அப்படின்னா அதில் ஒரு சிக்ஸ்ட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே எல்லாமே சாஃப்ட்வேர் கம்பெனியாக தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ அதனால் நீங்கள் இதே ஃபீல்டு சூஸ் பண்ணிருக்கனால கண்டிப்பாக வந்து ஃபைனலிலே நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது நீங்கள் வந்து பார்த்தோம்னா சப்போஸ் வந்து பார்த்தா பிஜி கோர்ஸ் அதாவது எம்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லை எம்எஸ்ஸி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லை எம்சிஏவோ மிடில் லெவல் காலேஜில் படித்தா கூட நீங்கள் பயப்பட தேவையில்லாம் நீங்கள் வந்து பார்த்தோம்னா உங்கள் காலேஜில் பிளேஸ்மெண்ட் நல்லா இல்லாட்டி கூட உங்களுக்கு ஸ்கில் இருக்குது முக்கியமாக கம்யூனிகேஷன் ஸ்கில் டெக்னிக்கலாக ரொம்ப அப்டேட்டடாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆஃப் கேம்பஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை கம்பெனி வந்து பார்த்தோம்னா ஓனாக கூட வந்து பார்த்தா இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க இப்போ எக்ஸாம்பிளுக்கு டிசிஎஸ் சிடிஎஸ் இந்த மாதிரியான கம்பெனிலாம் பல்க் வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க முக்கியமாக வந்து பார்த்தா ஃப்ரெஷர்ஸ் தான் நிறைய ஜாப்க்கு வந்து எடுப்பாங்க ஸோ நீங்கள் எம்சிஏ இல்லை எம்எஸ்சி கம்ப்யூட்டர் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண உடனே ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கேப் விட்டுருவாங்க டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அந்த மாதிரி இல்லாமல் நீங்க பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கில் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நெக்ஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் யாருக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படி கேட்டீங்க அப்படின்னா மூணு பேருக்குமே ஈக்குவலாக தான் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா நீங்கள் மூணு பேருமே வந்து பார்த்தா நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம் கேட் எக்ஸாம் எல்லா எக்ஸாமுக்குமே எலிஜிபிள் தான் நீங்கள் அது எம்எஸ்சி முடிச்சவங்களாம் வந்து பார்த்தா நெட் பொறுத்த வரையும் யூஜிசி நெட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாமும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்லாம் எடுத்தனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தா காலேஜ் லெவல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஈவன் நீங்கள் ஒரு கம்பெனி ஏதாவது பிரைவேட் கம்பெனியில் அப்ளை பண்ணால் கூட இந்த மாதிரி எக்ஸாம்லாம் குவாலிஃபை ஆயிருக்கீங்க ஒரு லெவல் நல்ல மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் ப்ரிஃபரன்ஸ் தரக்கான வாய்ப்புகள் இருக்கு இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கம்ப்யூட்டர் கவர்மெண்ட்டான பிஜி முடிச்சிருக்கனால நிறைய பிஎஸ்யூ கம்பெனியில் கூட ஜாப் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் பிஎஸ்யூ கம்பெனி அப்படின்னா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி அப்படிம்பாங்க அதாவது ஒரு செமி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஈக்குவலாக சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணலாம் நிறைய அலவன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த மாதிரியான பிஎஸ்யூ கம்பெனிலாம் வந்து பார்த்தா ஒன்று நெட் எக்ஸாம் அப்படி இல்லை கேட் எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாமில் ஓரளவு நல்ல ஸ்கோர் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிஎஸ்யூ கம்பெனி பொறுத்தவரை இந்தியாவில் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட கம்பெனி இருக்கு

இது மட்டும் பேங்க் ரிலவெண்ட்டான ஐடி ஆஃபிஸருக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஐடி ஆஃபிஸ்க்கு வந்து பார்த்தா மூணு டிகிரிமே எஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எம்சிஏ மூணு பேருமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஐபிஎஸ்க்கு கீழே ஐபிபிஎஸ் சென்ட்ரலிஸ்ட் பேங்க் எக்ஸாம் இது கீழே எஸ்ஓ அப்படிங்கிற வேகன்சி வருது இந்த எஸ் கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஸ்டார்டிங் சாத்திர நாற்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவென்ட் பிஜி முடிச்சிருக்கீங்க இந்த மாதிரியான ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எம்சிஏ மூணு கோர்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வைஸாக தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு உங்களுக்கு மற்றபடி ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் நீங்கள் கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணாலும் சரி பிரைவேட்ல ட்ரை பண்ணாலும் சரி ஈவன் நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணால் கூட ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்னா எம்ஏஎம்டெக் படிக்கலாம் அப்படி அப்படிலாம் வந்து பார்த்தா பிஎட் கூட வந்து சூஸ் பண்ணிக்கலாம் அப்படி அப்படிலாம் லாயர் படிக்கணும் அப்படின்னா கூட வந்து நீங்கள் படிக்கலாம் அப்படி அப்படிலாம் வந்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து பார்த்தா எம்ஃபில் பிஹெசி இந்த மாதிரி கூட சூஸ் பண்ணிக்கலாம் மூணு பேத்துக்குமே வந்து பார்த்தா ஈக்குவலான ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் ஈக்குவலாக தான் இருக்கு உங்க ஸ்கில் உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸாம் ஜாப்லாம் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கேன் ஏன்னா இந்த வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தா ரீசெண்டாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க எம்சிஏ ட்ரை பண்ண எனக்கு அட்மிஷன் கிடைக்கல பட் நான் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எடுத்திருக்கேன் எனக்கு வந்து ஈக்குவலான ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் இருக்குமா அந்த மாதிரி கேட்டுதாங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஈக்குவலான ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் இருக்கு உங்களோட ஸ்கில் உங்களோட இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் இருக்கு நீங்க ஹார்ட் போட்டு டெக்னிக்கலாக அப்டேட்டடாக இருந்தீங்க அப்படின்னா பிளஸ் வந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் ஓரளவு நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நல்ல ஜாப்லாம் எல்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் எனவே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்